அம்மா வீட்டில் கும்பிடுவாங்க. அம்மா வீட்டில் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா அவங்க எல்லாம் சேர்ந்து கும்பிடுவாங்க. அக்கா your name கன்னித்தாய்மா சூர்யா. வணக்கம் வணக்கம். சுமித்ரா ஹாய். நவீன்குமார் ஹாய். முனியம்மா உங்களை திட்ட என்ன காரணம்? முனியம்மா உங்களை திட்ட என்ன காரணம்? ஏன் என்னையும் திட்டினாங்க முனியம்மாக்கா? ம் சகோ சாப்பிட்டீங்களா? தங்கப்பண்ணா சாப்பிட்டேன். காலையில் சாப்பாடு சாப்பிட்டேன் அண்ணா. இன்னைக்கு சாப்பாடு சாம்பார் வடை. அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கப்பிரபண்ணா சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. ஷீலா ஹாய்மா வணக்கம். உங்களை விட உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கியூட்டா இருக்கிறார். ஆமாம், அது உண்மை. என்ன சமையல்? சாம்பார் வடை அண்ணா. இன்னைக்கு அமாவாசை இல்லையா, அதனால அமாவாசை சாமி கும்பிட்டோமா, அதனால அண்ணா. Bala okay bye. Hi Naveenkumar hi. மச்சான் எங்கே வேலைக்கு போயிட்டாரா? ஆமா அண்ணா வேலைக்கு போயிருக்காங்க. லைவ்ல வந்தாங்க. வேலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கமெண்ட்டோ ரெண்டு கமெண்ட்டோ வந்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சுமித்ரா ஹாய். சுமித்ரா எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுறீங்க சுமித்ரா? நீங்கள் என்ன ஊர்? உங்கள் பேர் என்ன? நான் வந்து எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி, நான் இருக்க செங்கல்பட்டு. என்னோட பேர் கன்னித்தாய். சங்கீதா இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. இன்ஸ்டா ஐடி இதே தாம்மா, சிவா கன்னித்தாய். சாரி சூப்பர்மா. ஓகே சுகுமார் ரொம்ப நன்றி. சதீஷ் மச்சான் எங்க இருந்தாலும் உடனே லைவுக்கு வரவும். தங்க பிரபு ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ, வந்துட்டாங்க. சுமித்ரா ஹாய்மா, லவ் யூமா. சுமித்ரா எத்தனை வாட்டிமா ஹாய் போடுவீங்க? ஹாய் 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 தங்க பிரபு சகோ சாப்பிட்டாச்சா? நீங்க நீங்க எனக்கு முடிஞ்சு என்னது புரியலையே கார்த்திகேபி. சூப்பரா இருக்கீங்க. ம் திருமதி பவித்ரா அக்கா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். கிரண் உங்களுக்கு என்ன வேணும்? ஆனந்த் ஹாய் ஆனந்த். அமாவாசை அக்கா, அமாவாசை தான். சுமித்ரா ஹாய் சுமித்ரா. கன்னி கன்னிமா நீங்க? ஓ நீங்க கன்னிசாமி கும்பிடுறீங்க, வாங்கன்னு சொல்றீங்களா? ஓகே ஓகே நான் வரேன். நான் யார் என்று தெரிகிறதா? ஆமா ஆமா தெரியுது தெரியுது எனக்கு. சுரேஷ் ஹாய் அக்கா. ஹாய்மா. சக்திவேல் கிங் ஓகே வாங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? சுமித்ரா நான் சூப்பரா இருக்கேன். எங்க இருந்து பேசுறீங்கம்மா? ஹாய்க்கா. மெம்பர்ஷிப் லைவ் கேட்டவங்க லைவுக்கே வர வேண்டாம். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு லைவ் பார்க்க வேண்டாம். கரெக்டா?
அதுவும் வேற ரசிகர்களுடைய வேண்டுகோள், லைவ் மெம்பர்ஷிப் லைவ் போடணுமா? மெம்பர்ஷிப் லைவ் கிடையாது. அதே மாதிரி என்னோட மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க லைவுக்காக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலை அப்படின்னு சொன்னேன். அந்த மீனான ஐடி வராங்க தெரியுமா, எனக்கு அவங்க யாருன்னு ஓரளவு எனக்கு புரியுது, சொல்ல மாட்டேன். ஆனால் ஹாய் பாப்பா, அன்பு ஹாய் அக்கா. நீங்க என்ன ஊரு? நானாம்மா செங்கல்பட்டு மாவட்டம்மா, சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கேம்மா. அக்கா பேரு சொல்லுங்க. ஷீலா கரெக்டா? ஷீலா சூப்பர், உங்க ஃபேஸ் ஓகே, ரொம்ப நன்றி. நேத்து எஸ்பி கோவில் அப்படின்னு சொன்னீங்க. சுமதி கம்மியப்பன், அந்த சிங்கப்பெருமாள் எஸ்பி கோயில் சிங்கப்பெருமாள் கோயில் ஒண்ணுதான் ஓகேவா? செங்கல்பட்டுல சிங்கப்பெருமாள் கோவில், அதை எஸ்பி கோவில் அப்படி சொல்லி சொல்லுவாங்க, அதனால சொன்னேன். ரெண்டும் ஒண்ணுதான். எனக்கு திருநெல்வேலி அக்கா. சுமித்ரா அப்படிங்களா, ரொம்ப நன்றிம்மா லைவ் வந்ததுக்கு. ஹாய் அக்கா, சூப்பர். தங்கப்பிரபு ப்ரோ சூப்பர், நன்றி அண்ணா, சூப்பர். எப்பவுமே சேனல் இப்படித்தான் இருக்கும், மாறாது. நீங்க அக்கா நீங்க தூத்துக்குடி புரியலையேம்மா, அதுக்கப்புறம் போட்டிருக்கு சரியா புரியலம்மா. திருமதி பவித்ரா, இன்ஸ்டால லைவ் போடுங்க அக்கா. இன்ஸ்டா லைவ் வேறயா? இன்ஸ்டாவையும் கொஞ்சம் எடுத்துட்டு வரலான்னு தான் பார்க்கேன். ஏன்னா இன்ஸ்டா வந்து பார்க்கணும் அதையும். வணக்கம் பாடிகார்ட். ஹாய் பாப்பா, ஹாய்மா. இன்னைக்கு தை அமாவாசைனால விரதம். மாலை வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு பின்னர் தான் சாப்பிடணும். அண்ணா அவ்வளோ நேரமா?